எலுமிச்சம் பழத்துக்கும் திராட்சைக்கும் இடையில பிறந்தது அது அதை போய் நம்ம வாங்கி அதை வாங்கக்கூடிய அது வெளிநாட்டில் காலையில் அவங்க வந்து அந்த சாவர் ஜூஸ் குடிக்கிறது பழக்கம் அதுக்காக ஹைபிரடைஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட பழங்கள் தான் இங்கே ஆரஞ்சு பழமாக அடிக்க வச்சுருக்காங்க உலகத்தில் மிக அதிக அளவில் வணிகம் செய்யப்படக்கூடிய மூலிகை பொருள் திராட்சையில் இருக்க விதை நம்ம பன்னீர் திராட்சையில் இருக்கு திட்டுகள் இருந்து வரும் அறுபது ரூபா தான் ஆனால் இது வரைக்கும் நான் எந்த கடையிலையும் அந்த பன்னீர் திராட்சையை மேலே பார்த்ததே இல்லை கீழே தான் பார்க்கணும் எங்கேயாவது ஓரமாக கூட வச்சுருக்கேன் போடா போய் எடுத்துருக்கேன்

அப்போ காதலிக்கு காதல் வருமா வேற ஏதாவது வருமானு குடிச்சு பார்த்தா தான் தெரியும் உனக்கு வேணும்னா மாம்பழத்தை அப்படியே வாங்கி கூட ஆரஞ்சு பழத்தை நேரம் மூணு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டீங்கன்னா பதினெட்டு கிராம் ஃபைபர் கிடைக்கும் அதே மூணு ஆரஞ்சு பழத்தை புழிஞ்சு ஜூஸ் எடுத்து ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸை குடிச்சேன்னா வெறும் நாலு கிராம் தான் கிடைக்கும் ஃபைபர் ஒரு நாளைக்கு தேவை இருபத்தோரு கிராம் ஃபைபர் மூணு ஆரஞ்சுல கிடைச்சிடும் அந்த ஆரஞ்சு வேணாலும் கமலா ஆரஞ்சு வாங்கி சாப்பிடும் அது போய் கடையில் போய் பெருசா அடிக்க டென்னிஸ் பால் மாதிரி அடிக்க வச்சிருக்காங்க அந்த அந்த வெளிநாட்டு கமலா அரைஞ்சு கொடுப்பா அப்படிங்க கமலாவுக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது அதுக்கு அது ஒரு மெரிடியன் ஃப்ரூட் அது எலுமிச்சம்பழத்துக்கும் திராட்சைக்கும் இடையில பிறந்தது அது அதை போய் நம்ம வாங்கி அதை வாங்கக்கூடிய அது வெளிநாட்டில் காலையில் அவங்க வந்து அந்த சாவர் ஜூஸ் குடிக்கிறது பழக்கம் அதுக்காக ஹைபிரடைஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட பழங்கள் தான் இங்கே ஆரஞ்சு பழம் அடிக்க வச்சுருக்காங்க கமலா பழம்னா லேசா ஒரு தொலியை லேசா கிழிச்சு ஒரு உதர் உதர்னா பழம் வெளியே வந்து விழுந்துரும் அவ்வளோ ஒன்னு ஆர்ச்சத்து உள்ளது தொலிக்கும் அதற்கும் இடைவெளி அவ்வளவு இருக்கும் அந்த பழம் மூணு பழம் சாப்பிட்டா அது உடலுக்கு நல்லது சளி பிடிக்காதவங்க ஆஸ்துமா தொந்தரவு இல்லாதவங்க அதை எடுத்துட்டு போகலாம் ஆனால் அந்த பழம் வந்து எங்கேயாவது ஓரமாக விலை குறைவான இடத்துல இருக்கும் திராட்சைனா போய் இப்போ சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா அதில் அது அமெரிக்காவிலேருந்து கலிஃபோர்னியாவிலேருந்து ஒரு கிரேப்ஸ் தான் இரநூத்தம்பது ரூபா அரை கிலோ தான் போய் வாங்குறது ஏன்னா அது வெளிநாட்டுலேருந்து வருதுல்ல ஆனால் இவன் என்ன பண்ணுறான் தெரியுமா உலகத்தில் மிக அதிக அளவில் வணிகம் செய்யப்படக்கூடிய மூலிகை பொருள் திராட்சையில் இருக்க விதை நம்ம பன்னீர் திராட்சையில் இருக்கு திண்டுக்கல்லேருந்து வரும் அறுபது ரூபா தான் ஆனா இது வரைக்கும் நான் எந்த கடையிலயும் அந்த பன்னீர் ராஜ்ய மேலே பார்த்தது இல்ல கீழே தான் பாக்கணும் எங்கேயாவது ஓரமாக கூடையில வச்சிருப்பா போடா போய் எடுத்து போட்டு ஆனா அந்த பன்னீர் திராட்ச விதையோட சாப்பிடணும் ஆனா நம்ம வீட்டுல என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க ஏய் அதை துப்பிடுறா அப்புறம் உள்ள இருந்து செடி வளர்ந்துடும் பயங்கரமான அறிவாளிகள் அதனால நம்ம திராட்சை தீங்கும் போது தூ தூண் துப்பி துப்பி சாப்பிட்டு விதை இல்லாத திராட்சை வாங்க ஆரம்பிச்சுட்டான் நண்பர்களே உடலுக்கு ஆரோக்கியம் வேணும்னா கமலா ஆரஞ்சு உள்ளூர் ஆரஞ்சு அந்த விதையுள்ள திராட்சை அது போது நமக்கு இருக்கிறதுலேயே சிறந்த பழங்கள்ல ஒண்ணு வாழைப்பழம் என்னைக்கு கவுண்டமணி சேர்ந்திடும் அப்படி அடிச்சுட்டாங்களோ அதுக்கப்புறம் வாழைப்பழத்துக்கு மேல மரியாதையே போயிருச்சு பல வீட்டுல அது பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் பயன்படுது சாமி கும்பிடும் போது வச்சு ரெண்டு பத்தியை வச்சுட்டு அப்புறம் அதை அழிக்கிட்டு யாராவது ஒருத்தங்க வீட்டுக்கு போய் பார்க்க போகும்போது ஒரு நல்ல ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு போங்களேன் வந்துட்டாங்க வாழைப்பழத்தோட இருக்கிற வழியே இல்லையா அப்படிமா அந்த காலத்துல எங்க வீட்டுக்கு வாழைப்பழத்தை தார்ல தூக்கிட்டு வந்தா அதெல்லாம் இன்னும் கண்ணுக்குள்ளே இருக்கு தார்ல ஒரு தார் வாழைப்பழம் வாங்கிட்டு வருவாங்க அப்படியே வாழைப்பழத்தை மட்டும் யோசிச்சு பார்த்தா நம்ம ஊர் களியக்காவலையில் தென் தமிழ்நாட்டினுடைய இருந்து இந்த பக்கம் தர்மபுரி ஒசூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை வெரைட்டி வாழைப்பழம் இருக்கு களியக்காவலை பக்கத்தில் செவ்வாழை கிடைக்கும் நேந்திரன் வாழை கிடைக்கும் பெண்களுக்கு குதிகாலில் வரக்கூடிய வலிக்கு அந்த செவ்வாழை மிகச்சிறந்தது பிள்ளை வெயிட் போட மாட்டேங்குதான் நேந்திரன் வாழை சிறப்பானது திருநெல்வேலி பக்கத்தில் நாட்டுப்பழம்னு இருக்கும் இங்க முந்தன் வாழைன்னு சொல்கிறாங்க நார் நிறைய இருக்கும் தொலிய உரிச்சா தொலி வந்துருச்சான்னு தெரியாது அவ்வளவு நார் ஊட்டியிருக்கும் அந்த நார் உள்ள வாழைப்பழம் மூளை நோய்க்கு நல்லது மலச்சிக்கலுக்கு நல்லது பௌத்திரம் வராது நாகர்கோயில் மட்டி பழம் ஒண்ணு இருக்கும் சின்ன இருக்கும் ஒரு விரல் சைஸ் தான் இருக்கும் இருபது பழம் சாப்பிடலாம் ஆனா அந்த மட்டி பழம் குழந்தை அந்த வீனிங் பீரியட்ல கொடுக்கக்கூடிய பழம் அப்படியே இந்த பக்கம் திருச்சியில மோரிஸ் வாழை பழம் பச்சை கலர்ல இருக்கு பெண்களுக்கு வெள்ளைப்படுதலுக்கும் குடல் புண்களுக்கும் நல்லது குளிர்ச்சி ஏலக்கி தர்மபுரி பக்கத்துல இருக்காது நல்ல சுவையா இருக்கக்கூடிய பழம் அதுவும் எடையை கூட்டுவதற்கு உதவியா இருக்கும் இன்னும் திண்டுக்கல் சிறுமலை பழம் ஈரோடுல தேன்வாழை எத்தனை பழங்கள் வந்து வாழைப்பழத்துல ஒவ்வொரு ஊர்ல இருக்க பழத்துக்கும் ஒரு மருத்துவ குணத்தை சொல்லியிருக்காங்க எந்த ஊர்லயாவது வாஷிங்டன் ஆப்பிளுக்கு இப்படி வாரி மூலம் போகும் ஆஸ்திரியால இருந்து வரக்கூடிய ஆப்பிளுக்கு வந்து இந்த மாதிரி வைத்த வழி போகணும் எங்கேயாவது படிச்சிருக்கோமா ஆனா நம்ம தமிழ் சமூகம் இவ்வளவு பழங்களை அடையாளம் காட்டி இருக்கு அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஒன்லி கிவி தான் சாப்பிடுவேன் நியூசிலாந்துல இருந்து கிவி அறுபது ரூபா கொடுத்து ஒண்ணு வாங்குவேன் எதுக்கு நம்ம ஊர்ல நெல்லிக்காய் இருக்காத விட்டமின் சி அந்த கிவியில இருக்கு எங்க வீட்டில் ஒன்லி சின்ன பிள்ளைங்கலாம் ஸ்ட்ராபெரி தான் சாப்பிடுங்கிறாங்க நாம பழக்கி வச்சிருக்கோம் நம்முடைய பணத்தை நம்முடைய பெருமிதத்தை நம்முடைய நான் என்னால் வாங்க முடியும் என்று நினைத்து இந்த வெளிநாட்டு பழங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அந்த பிள்ளை பிறக்கும் போது பிரெயின்ல லோடாகி வரல ஸ்ட்ராபெரி பிடிக்கும் ராஸ்பெரி பிடிக்கும் நம்ம ஊர் நவ்வா பழத்தை வாங்கி கொடுப்போம் நம்ம ஊர் நெல்லிக்காயை கொடுப்போம் உள்ளூர் பழங்கள் உசத்தி நண்பர்களே உள்ளூரில் விளையிற தானியம் உள்ளூர்ல விளையிற பழங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய எண்ணெய்கள் பாதுகாப்பானது அதுல ரசாயன கெமிக்கல் இல்லாம முடிந்த வரைக்கு நாமே நேரடியாக விவசாயிகள்ட இருந்து இது மாதிரி ரசாயனங்கள் கலப்பு இல்லாத போட்டு தாப்பா கூடுதல் விலை கொடுத்து நாங்கள் வாங்கிக்கிறோம் விவசாயம் செய்யாத நண்பர்கள் அப்படி வாங்கிப்போம் நம்மால் முடிய நம்ம தோட்டத்தில் ஒரு நல்ல ஒரு தோட்டம் போட்டுக்க முடியும் நம்மளால பின்னாடி வந்து கீரை செடி வைத்துக் கொள்ள முடியும்னா நேரடியா நாமளே அப்படி எடுத்துக்கொள்ள இப்படியாக திட்டமிட்டு திட்டமிட்டு தான் நம்முடைய உடலை செதுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு நிறைவாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று இன்றைக்கு ஒரு ஒரு பெரிய மறைந்து வரக்கூடிய பூதாகரமான நோயாக மாறிக்கொண்டிருக்கிறது மது வளர்ந்த குறிப்பாக சென்னை மாதிரியான நகர்ப்புறங்கள்ல ஒரு சோசியல் டிரிங்கிங் பெருவாரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகிறது பெரிய ஆபத்தை நோக்கி இருபதுல உலகத்தின் கல்லீரல் நோயாளிகளின் தலைநகரமா இந்தியா மாறும் சொல்றான் ஆனா நம்ம தெருவுக்கு தெரு கட திறந்துட்டு இருக்கோம் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால் குறையணும் டாக்டரே சொல்லியிருக்காருங்கிறான் அந்த டாக்டருக்கு யார் ஊத்தி கொடுத்தாங்கன்னு தெரியாது அப்படி எந்த விதமான தரவும் கிடையாது கடந்த ஆண்டுகளில் கூட மிக ஆணித்தரமாக பிரிட்டனில் இருந்து வெளியாக கூடிய நவீன மருத்துவத்தின் பைபிள் என்று சொல்லக்கூடிய ஜேர்னல் நியூ இங்கிலாந்து மெடிக்கல் ஜேர்னல் ஒரு பப்ளிகேஷன் வந்திருக்கு பதிமூணு வருஷம் ஆய்வு செய்து சொல்லியிருக்காங்க குடிக்கிறவன எல்லாத்தையும் எவ்வளவு பர்சன்டேஜ் ஆல்கஹால் கூட எதை சாப்பிட்றான் என்னைக்கெல்லாம் குடிக்கிறான் தீபாவளிக்கு மட்டும் குடிக்கிறானா இல்ல தீபாவளிக்கு மட்டும் லீவ் விட்டுட்டு தினம் குடிக்கிறானா எல்லாத்தையும் பார்த்து அவர்கள் கடைசியாக சொன்னது இதுதான் நீ எவ்வளவு பர்சன்டேஜ் ஆல்கஹால் குடிச்சாலும் சரி இல்ல எவ்வளவு நாளைக்கு ஒரு சாப்பிட்டாலும் சரி உன்னுடைய ஈரலுக்கு ஈரல் சுருக்க நோய் வருவதற்கான தகவமைப்பு இருந்தா கண்டிப்பா அது சிரோசிஸ் லிவரை உண்டாக்கும் ஒரு இதயத்துல இன்னைக்கு வந்து ஒரு சின்ன மாரடைப்பு வந்தது இல்லைன்னா ஒரு இதய நாடத்துல ஒரு சின்ன அடைப்பு வந்ததுன்னா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஸ்டென்ட் வச்சு அடுத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கலாம் ஆனா ஈரல் சுருக்கு நோய் வந்துச்சுன்னா மூணு வருடத்துக்கு மேல் உயிர் வாழ்வது கஷ்டம் இல்லைனா ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும் ஈரல் மாற்று அறுவை சிகிச்சையில பதினஞ்சு தான் பிழைக்க முடியும் நமக்கு தெரியும் சமீபத்தில் கூட என்ன நடந்துச்சு ஈரல் மாற்று அறுவை சிகிச்சையில யாராவது ஒருத்தர் ஈரல் கொடுக்கணும் நம்ம சொந்தக்காரங்க அண்ணன் வந்து இப்படி ரொம்ப குடிச்சு குடிச்சு வீணாயிட்டாரு என் ஈரலை கொஞ்சம் கொடுத்துறப்பா அப்படின்னு கொடுக்கணும் அண்ணன் குடிச்சிட்டாருன்னு தான் ஈரலை பிட்டு கொடுக்கணும் அவன் இட்லியவே பிட்டு கொடுப்பானான்னு தெரியாது ஈரலை பிட்டு கொடுப்பானான்னு யோசிச்சு பாத்துக்க அப்படி ஈரலை கொடுத்து நாற்பத்தி லட்சம் ரூபாய் பணமும் கொடுத்தா ஒரு வேலை பொழைக்கிறதுக்கு பத்து பர்சன்ட் சான்ஸ் இருக்கு ஆனா நம்முடைய இளைய தலைமுறைகள் மெது மெது மெதுவாக மதுவுக்குள் போய்கொண்டே இருக்கா பீர்லாம் சாப்பிடலாம்ப்பா ஒயின் வந்து பெண்களுக்கு நல்லது இப்படியான பேச்சு கூட்டிகிட்டே இருக்கு மிக நுட்பமாக வணிக வன்முறை விதைக்கும் விஷ விதைகள் தான் இப்ப எல்லாம் ரொம்ப எச்சரிக்கை நிறைய பெண்கள் இருக்கீங்க உங்களுடைய வீட்டில் பிள்ளைகள் இருப்பாங்க ஒரு நாள் மது பரவாயில்லைங்கிற ஒரு மனோபாவத்தை தயவு செய்து அந்த விஷ செடியை முளையிலேயே கிள்ளி எரிச்சிருக்கு எரிய தவறணும் அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய பல ஏற்கனவே இந்த நான்கு தலைவிரிச்சு ஆடப்போது இதுல இந்த வியாதியும் சேர்ந்தது அப்படின்னா நம்முடைய அடுத்த தலைமுறை நான் சொன்ன மாதிரியான ஒரு பெரிய கேள்விக்குறிப்புள் தான் போயிட்டு எச்சரிக்கையாக இருப்பதோடு மரபு சார்ந்த நம் தாயாரும் நம் சொன்ன எது உதவதையா சிறப்பா இருக்கு இன்னைக்கு நம்ம குழந்தைக்கு எப்படி தயாரிக்க முடியும் என்னென்ன உணவுகளை வீட்டிலேயே செய்ய முடியும் மீண்டும் ஒரு முறையாக நம் அடுப்பங்கரையில் இன்னும் இருபது நிமிடம் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் நம்முடைய ஆயுள் காலத்தில் இருபது ஆண்டுகளை கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது அந்த வாய்ப்பை நோக்கி நம் மண் வாசனையை நுகர்ந்து நகர்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்